சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். நீதிமன்றங்கள் நீதி வழங்குகிற போது ரொம்பவும் நுட்பமான விஷயங்கள் அது நீதி வழங்குவதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்பது ஒரு சட்ட கருத்து. அதற்கு ஏற்றாற்போல சமீபத்திலே சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை நீதியரசர் GR Swaminathan அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை சமீபத்திலே வழங்கியிருக்கிறார். அது 2024 லா வீக்லி வால்யூம் 5 பார்ட் 3 பக்கம் 240 அது பதிவாகியுள்ளது. இந்த வழக்கு என்னவென்றால், ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கும் 2 மைனர் குழந்தைகளுக்கும் ஒரு செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி வைக்கிறார். அதிலே ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். இந்த மைனர் குழந்தைகள் நாளைக்கு மேஜர் ஆனதற்கு பிறகு அந்த சொத்தை, செட்டில்மெண்ட் சொத்தை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அவருடைய தாயின் சம்மதமும் அந்த செட்டில்மெண்ட் எழுதி வைத்தார் அல்லவா அந்த தந்தையினுடைய சம்மதத்தையும் பெற்றுத்தான் விற்பனை செய்ய வேண்டும். அதாவது அதில் எழுதப்பட்டிருப்பது என்னவென்றால், வேறொருவருக்கு விற்பனை செய்வதாயிருந்தால் தாயின் சம்மதத்தையும் அதே போல அந்த செட்டில்மெண்ட் எழுதி வைத்த தந்தையின் சம்மதத்தையும் பெற வேண்டும் என்று அதிலே நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தைகள் மேஜரானதற்கு பிறகு தங்களுடைய பாகத்தை பொறுத்து ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை தன்னுடைய தாயின் பெயருக்கு எழுதி கொடுக்கிறார்கள். அந்த தாய் தன்னுடைய பாகத்தையும் சேர்த்து ஒரு மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்வதற்காக ஒரு பத்திர பதிவு அலுவலகத்திலே அந்த செக்லிஸ்ட் என்கின்ற அதனை தாக்கல் செய்கிறார். அந்த பத்திரத்தைக்கு ஆட்சேபனை செய்கிறார் அந்த செட்டில்மெண்ட் எழுதி வைத்த அவருடைய கணவர். உடனே அந்த சப்ரிஜிஸ்ட்ரார் அந்த பத்திரத்தை பதிவு செய்ய மறுத்து திருப்பி விடுகிறார். இதை எதிர்த்து அந்த பெண்மணி அந்த உயர்நீதிமன்றத்திலே ஒரு நீதி பேராணை என்கின்ற ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்கிறார். அந்த சார்பு பதிவாளர் இருக்கிறார் அல்லவா, சப் ரெஜிஸ்ட்ரார், அவருக்கு எதிராகவும் அந்த கணவனுக்கு எதிராகவும் அந்த மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த ரிட் மனுவில் தான் மேற்படி தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அதிலே செட்டில்மெண்ட் பத்திரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வேறு யாருக்கும் இந்த மைனர்கள் மேஜராகி விற்பனை செய்வதென்றால் தந்தையிடம் சம்மதம் வாங்க வேண்டும்.
ஆனால் இந்த குழந்தைகள் மேஜராகி தன்னுடைய பாகத்தை வேறு மூன்றாவது நபர் யாருக்கும் விற்பனை செய்யவில்லை. தன்னுடைய சொந்த தாய்க்கே அதனை விற்பனை செய்கிறார். அதே போல தாய் அந்த சொத்தை விற்க வேண்டும் என்று விரும்பினாலும் கூட அது கணவனுடைய சம்மதத்தோடு தான் விற்க வேண்டும் என்று கூறிவிட முடியாது. ஏனென்றால் பிரிவு 10 சொத்து மாற்றுரிமை சட்டம் அதனை தடை செய்கிறது. எனவே இந்த நுட்பமான கருத்துக்கள் அடிப்படையிலே அந்த குழந்தைகள் என்பவர்கள் மேஜராகியிருக்கிறார்கள், அவர்கள் கல்லூரியிலே படிக்கிறார்கள். அந்த ரிட்மனுவிலே அந்த தாயார் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த இடத்தை நான் விற்பனை செய்து அதில் வருகிற தொகையை வைத்து என்னுடைய மகன்களினுடைய கல்லூரி படிப்பிற்கான செலவுகளை நான் ஏற்க வேண்டும், கல்லூரி கட்டணத்தை நான் கட்ட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இங்கே நீதி என்பது என்னவென்றால், அந்த மகன்களினுடைய கல்லூரி படிப்பு கெட்டுவிடக்கூடாது, அதற்கு அந்த நுட்பமான நிபந்தனைகள் தடையாக இருந்துவிடக்கூடாது என்கின்ற அளவிலே இந்த சிறப்பான தீர்ப்பை மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதன்படி அந்த சார்பதிவாளர் உடனேயே அந்த பத்திரத்தை பதிவு செய்து அந்த அசல் ஆவணத்தை அந்த இடத்தை கிரயம் வாங்குகிறவருக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.